அன்பான சுவாச நாடி அன்பர்களே, இரண்டாவது பயிற்சி. இரண்டாவது பயிற்சிக்கிறது வெரி இம்பார்ட்டன்ட் பயிற்சி. அப்படின்னா நம்ம இந்த சுவாச கலையுடைய மிக முக்கியமான பயிற்சி. சித்தர்கள் இதை மறைத்து வைத்திருக்கிறார்கள். இது நமக்கு தெரியாது இத்தனை நாளா. நான் வெகு நாளா வந்து என்னடா சுவாச பயிற்சி இது, சுவாச பயிற்சி நாடி சுத்திங்கிறாங்க, எங்கெங்கேயோ நாடி சுத்தி இங்கிட்டு இழுத்து இங்கிட்டு விடுறவங்க நாங்க, இங்கிட்டு விட்டதுக்கு அப்புறம் இங்கிட்டு விட்டு இங்கிட்டு விடுறாங்க நாங்க, நிறைய இடங்க இப்படிதான். நான் சின்ன குழந்தையிலிருந்து படித்த ரகசியங்கள்ல பாத்தீங்கன்னா சித்தர்கள் உயிர்ப்பு என்ற உயிர் நாடியைத்தான் நாடி சுத்திங்கிறான். அதுலதான் நாடி சுத்தி பண்ணணும். அவரவர்களுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அவரவர் உடம்புக்கு மனசுக்கு தகுந்த மாதிரி நாடி மாறும், மன உற்பத்திக்கு தகுந்த மாதிரி நாடி மாறும். அந்த மன உற்பத்திக்கு தகுந்த மாதிரி எந்த நாடி ஓடுதோ அந்த நாடியை தான் நம்ம நாடி சுத்தி பண்ணணும், உடம்ப சுத்தம் பண்ணணும். அந்த தான் எல்லா செயல்களும் நடக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க. அந்த ஜீவ மந்திரத்தை உயிர் நாடிய, அது பேர் உயிர் நாடிங்கிறான், அமிர்தங்கிறான், பூரணங்கிறான், மகா ஆற்றல் புரிந்துங்கிறான், சக்தி மயங்கிறான், சௌபாக்கியங்கிறான். அந்த ஒரு நாடிக்கு பேர் இவ்வளோ பேர் பாருங்க. உயிர் நாடி, அமிர்தம், சௌபாக்கியம், பூரணம். நமக்கு புஷ்டியை கொடுப்பது அதுதான். அப்போ இரண்டு மூக்குத்துவாரம் இருக்கு, நெத்தி பொட்டு இருக்கு. இந்த இரண்டு மூக்குத்துவாரம் இதை பற்றி அறிவதுதான் சுவாச நாடி. சுவாச நாடி என்பது இரண்டு அங்குலமே, அவரவருடைய கட்டை விரல் அளவுதான். நெத்தி பொட்டுல வச்சீங்கன்னா கட்டை விரல் அளவுதான் இருக்கும். அந்த அவரவருடைய கட்டை விரல் அளவுதான் ரெண்டு அங்குலம் கொண்ட உலகங்கிறான். அப்போ மூச்சு வெளியே போகுது. இந்த மூச்சு வெளியே போறதுனால தானே நான் பார்க்கிறேன், கேட்கிறேன், எனக்கு சொந்த பந்தங்கள் இருக்குதுன்னு தெரியுது, உலகத்தினுடைய பந்தங்கள் நான் சம்பாதிக்கிறேன், தொழில் புரியறேன், நஷ்டமாகுது, துன்பம் அடைகிறேன், படிக்கிறேன், நோய்வாய்ப்படுறேன், எல்லாமே இதுக்கு வழியா போற மூச்சுனால தானே. இந்த மூச்சு நின்று போச்சுன்னா எதுவுமே காங்க முடியாது, பார்க்க முடியாது, கேட்க முடியாது, அறிய முடியாது, தொட முடியாது, அப்படி பிணம்ங்கிறானே. அப்ப மூச்சு இந்த சரீரத்திலே ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது மட்டும்தான் நம் கண் பார்க்கிறது, உலகத்தை படைக்கிறது. அதுதான் முக்கியம். எப்படி உயிர் நாடி கண்டுபிடிக்கிறதுனா, ஃபர்ஸ்ட் இதுக்கு கொஞ்சம் பயிற்சி எடுக்கணும், நான் பார்த்துக்குங்க. கண்டுபிடிக்கிறது கஷ்டம். இன்னொரு நாடியும் அதே மாதிரி இருக்கும், ஏமாத்தும். கண்டுபிடிச்சு பழகுனா ஈஸி. இது ஒரு நல்ல பயிற்சி. இதுதான் கடைசி வரைக்கும் இருக்கிற மகா பயிற்சி. இதுதான் சுவாச நாடியோட மிக முக்கியமான பயிற்சி. அப்படின்னா உயிர் நாடியை கண்டுபிடித்தல். உயிர் நாடியை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா இந்த பயிற்சியை டெட் வரைக்கும் ஈஸியா புரிஞ்சுக்கலாம். எப்படின்னா கையை ரெண்டு ஃபர்ஸ்ட் நாள் கண்டுபிடிக்கிறதுக்கு பாரு, பழக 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 நம்ம இப்படி இழுத்தீங்கன்னா எது ஓடுதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். எனக்கு பாரு ரைட் ஓடுது. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ரெண்டு மூக்கு துவாரத்துக்கு நேரம் ரெண்டு உள்ளங்கையை வைக்கிறேன்.
மூச்சு இழுத்து விடும் பொழுது எதுல காத்து படுதுன்னு பாக்குறேன். எனக்கு ரைட் சைடு படுது, அதுதான் ஒரு நாடி உயிர் ஓட்டம் ஓடுகிறது. இதுல படலை, கம்மியா படுது. இதுல அதிகமா படுது, இதுல கம்மியா படுது, இதுல அதிகமா பூரணமா. உடனே என்ன பண்றேன், லெப்டா அடைச்சுக்கிறேன், இந்த முத்திரா வச்சுக்கிறேன். ஏன் இந்த ரெண்டு விரலை மடக்கிக்கிறேன், இந்த ரெண்டு விரலை வச்சு இது என்ன முத்திரைன்னு பின்னாடி சொல்றேன். இந்த மடக்கிட்டு லெஃப்ட் சைடு, ஏன்னா எது வந்து ஓடலை, எனக்கு ரைட்டு தான் ஓடுது, உங்களுக்கு லெஃப்ட் கூட ஓடலாம். அவரவர்களுடைய மனநிலை பொறுத்து. நான் இப்ப பேசும் பொழுது எனக்கு ரைட் ஓடுது. அவரவருடைய மனநிலை அவருடைய உடன்பு நிலை பொறுத்து நாடி லெஃப்ட் ஓடலாம், ரைட் ஓடலாம். எதுல ஓடுதோ அதுலதான் பயிற்சி எடுக்கணும். இப்ப என்ன பண்றேன், எனக்கு ரைட் ஓடுது, கடவை நல்லா கட்டிக்கிறேன், நாக்கை மேல் நோக்கி வச்சுக்கிறேன், உள்ள வச்சுக்கலாம், கீழே வச்சுக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம். நல்லா வயிற்று அமர்த்தி காற்றை பூரா வெளியே விட்டுறேன். இதுல இழுக்க முடியுது, எவ்வளவு ஃப்ரீயா இழுக்க முடியுது பாருங்க. அப்ப உயிர் நாடி லேசாக, அமிர்தமாக, கம்பியாக, மின்சாரமாக, அமிர்த ஓட்டமாக இருக்குங்கிறான். இது பாருங்க, இழுக்க முடியுது, நெஞ்சு வலிக்குது, நெஞ்சு அப்படி பிடிக்குது. அப்ப எது உயிர் நாடி? ரைட்டு. எப்படி பயிற்சி? ரெண்டாவது நான் ரெண்டாவது பயிற்சி எப்படின்னா, வயிற்றை மட்டும் முன்னாடி தள்ளுறேன், முன்னாடி தள்ளிடுறேன், உள்ள உள்ள அமுத்தோன்னே காற்று பூரா வெளியே வந்துடுது. என்ன பண்றேன், இந்த நாடி வச்சுக்கிறேன், எது ஓடலையோ அதை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். என்ன பாருங்க, வயிறு அப்படியே முன்னாடி தள்ளும் போது அப்படியே காற்றை நிறைய இழுக்கிறேன். உள்நோக்கி தள்ளும் பொழுது காற்று பூரா வெளியே வருது. அப்ப என்னன்னா அது உதரவதானம் இருக்கும், வெளிவரும், காற்று நிரப்பப்படுது நுரையீரல்ல. வயிற்று உள்ள நோக்கி தள்ளும் பொழுது உதரவதானம் மேல் நோக்கி வந்து காற்று பூரா வெளியே வரும். இதுதான் இரண்டாவது பயிற்சி. எந்த உயிர் நாடி வருதோ அது பதினஞ்சு பண்ணலாம், காலையில பதினஞ்சு பண்ணலாம், மத்தியானம் பதினஞ்சு பண்ணலாம், சாயந்தரம் பதினஞ்சு பண்ணலாம். வெறும் வயிற்றுல பண்ணணும். வெறும் வயிற்றுல தான் பண்ணணும். ஒரு அரை டம்ளர் தண்ணி குடிச்சுக்கலாம், தண்ணி குடிக்காமல் இருக்கலாம், குடிச்சிட்டு அரை டம்ளர் குடிச்சிட்டு கூட பண்ணலாம். வெறும் வயிற்றுல எவ்வளோக்கு எவ்வளோ பதினஞ்சு மூச்சு, சில பேர் பத்து மூச்சு தான் பண்ண முடியும்னா பத்து மூச்சு பண்ணுங்க. இதுதான் நாடி சுத்தி. அப்ப உடம்ப சுத்தம் பண்றது இதுதான். உடம்ப சுத்த சுத்தம் சுத்தம் பண்ணி இதை பண்ண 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 ஒபிசிட்டிலாம் காணா போயிடும். உடம்பு புத்துணர்ச்சியா இருக்கும், புத்துணர்ச்சியா இருக்கும், குளுக்கோஸே தேவையில்லை. இதுதான் இரண்டாவது பயிற்சி.